கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் அரண்மனை பகுதி. இங்கே சுற்றுலா பயணிகளின் வருகை சற்று குறைவாக உள்ளது. கலை பொருட்களின் கூடமாக கடைகள் விளங்குகிறது. வெகு தொலைவில் பஸ்ஸில் சுற்றுலா பயணிகள் வருவதாக தெரிகிறது. இங்கே ஒரு புக்கு கடை உள்ளது. இந்த கடையை பார்ப்போம். வணக்கம் தாயே.
வணக்கம், வாங்க.
எப்படி புக்கு வியாபாரம்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
என்னென்ன விசேஷமான புக்குகள் இருக்கு சொல்லுவீங்களா?
ஓலைச்சுவடி.
ஓலைச்சுவடி இருக்கு இல்லையா?
ஆமா.
எங்க ஓலைச்சுவடி எங்க பார்ப்போம்? ஓ, கையில் எடுங்க. சரி, இது பழங்கால கதைகள்லாம் அதில் இருக்கும் இல்லையா?
ஆமா.
சரி சரி. மருத்துவம், பழைய காலத்து தற்காப்பு கலை எல்லாம் இருக்குமா?
ஆமா, இல்லை.
சரி சரி. இதை மாதிரி விசேஷமான புக்குகள் வேற என்னென்ன கதைகள் இருக்கு? இது பகவத்கீதை அதெல்லாம் இருக்கா?
ஆமா.
பகவத்கீதை, ராமாயணம் அதெல்லாம் இருக்கா? சரி. அது என்ன மலையாளமா? இது என்னது? மலையாளம் இல்லையா?
மலையாளம்.
தெனாலிராமன் கதைகளா?
ஆமா.
சரி சரி. இது தமிழில் இருக்கு இல்லையா?
ஆ.
மலையாளம் தான் எனக்கு படிக்க தெரியல, நீங்கள் சொன்னால் தெரியும். தமிழில் என்ன இருக்குது? எல்லாம் மலையாளமாக தான் தெரியுது அதிகமாக. ம்.
ஆமா, எல்லாம் மலையாளம்.
ஆ.
சித்திர ஜோடிகள்.
சித்தர் சுவடிகளா?
ஆமா.
சித்தர் சுவடிகள்னா பழங்கால சித்தர்கள், அவங்க நெறிமுறைகள் கதைகள்லாம் எழுதியிருப்பாங்க இல்லையா?
ஆமாம்.
ஆமா.
சரி சரி. வேற விசேஷமாയിട്ടുள்ள நூல்கள் ஏதாவது என்ன இருக்கு?
ஸ்டோரி புக்ஸ் இருக்கு.
ஸ்டோரியா? கதை புக்குகளா?
இந்த இருக்கு.
அந்த பக்கம் இருக்கா? சரி சரி. ஓ, இது என்ன ஆங்கிலமா? ஆங்கில ஸ்டோரி. ஓ, அந்த காலத்தில் புக் வாங்கி பிள்ளைகள்லாம் படிச்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு ஏதோ கம்ப்யூட்டர்லேயே பார்க்குது. இருந்தாலும் புக்கில் பார்க்கிய ஒரு இது வராது இல்லையா? இதில் படங்கள் எல்லாம் இருக்குமா?
ஆமாம் ஆமாம்.
ஆ. ஓ, எல்லாம் ஆங்கிலத்தில் தான் இருக்குது. ஆ, சரி சரி சரி. இது ஃபோட்டோக்களெல்லாம் இருக்கு இல்லையா?
ஆமா, போட்டோ
இது திருக்குரான் உள்ள வசனங்களா?
ஆமா.
ஆமாம்.
திருக்குரான் வசனம் இருக்கு, சீனரி ஃபோட்டோக்கள், இது புத்தருடையது, எல்லாம் கலைநயமான படங்களெல்லாம் இருக்கு. எல்லாம் பார்த்தா சின்ன இப்போ ஆயிரக்கணக்கான புக்குகள் இருக்கு.
அந்த மேலே இருக்கு.
ஆ?
மேல
ஓ, மேலே இருக்கு இல்லையா? இதெல்லாம் ஓலைச்சுவடிகள்.
ஓலைச்சுவடி.
அப்போ ஓலைச்சுவடி தான் அதிகமாக இருக்கு.
ஆமா,
பழங்கால இதுகளை தான் மக்கள் வாங்கி பார்க்குது இல்லையா?
ஷெர்லாக் ஹோம்ஸ் இருக்கு.
எது?
ஷெர்லாக் பழைய பழைய ஆத்மீய புக்கள் தான் நிறைய புக்கள் இருக்கு.
ஓ, பழைய ஓ, ஆத்மீக புக் இல்லையா?
ஆமாம்.
சரி சரி சரி.
டிக்ஷனரி இருக்குது, ப்ராஜெக்ட் இருக்குது, மேக்ஸு, டிஎன்பிஎஸ்சி இருக்குது.
ஆ ஆ ஆ. சரி. அப்போ டிஎன்பிஎஸ்சி இருக்கு.
இந்த இருக்கு.
ஆ ஆ. ஓ, ஓ, வெற்றிக்கு வழிகாட்டி. அப்போ பல பொக்கிஷங்கள் இங்கே நிறைஞ்சிருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இங்கே சுற்றுலா வரவங்க இங்கே வந்து பார்த்துட்டு வாங்குவாங்க இல்லையா?
வாங்குவாங்க, இங்கே வாங்குவாங்க.
இது எத்தனை ஒரு 2 வருஷமா இருக்கா?
இது 15 வருஷமாக இருக்குது.
ஓ, 15 வருஷமா இருக்கு. முன்னால் வேற இடத்துல இருந்து இப்போ இங்கே வந்திருக்கு.
இல்லை, கடையாக 15 வருஷமாக இருக்குது.
ஓ, கடையா 15 வருஷம் இருக்கு. ஆ ஆ சரி சரி. உங்களை சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி. வெற்றி உண்டாகட்டும். வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள். உங்களுக்கு திருக்குறள் ஏதாவது தெரியுமா? ஒன்றும் தெரியாது. சரி சரி, ஓகே. சரி முதலாளி, பார்ப்போம்.